நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 28, 2025 கன்னிராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். கன்னிராசிக்காரங்களே, இன்றைக்கு நவ கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதும், அமாவாசையை நெருங்கக்கூடிய சந்திரனோட சேர்ந்து பாவத்துவ நிலையில் இருக்கிறாரு. குறிப்பாக சனி பகவானோடு புதன் எப்பொழுதும் சேரும்போது ஒரு இக்கட்டான ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு சில வாய்ப்புகள் உண்டு. அதாவது குறிப்பாக இன்றைய கன்னிராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத மனப்பிரச்சனை, தேவையில்லாத கலக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு தவறான நட்பு சேர்க்கை ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. ஸோ தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் சில கன்னிராசிக்காரங்களுக்கு சூதாட்டம் போன்ற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப அதிக ஆர்வம் ஏற்பட்டு அதில் போய் நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாஸ் ஆகிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக வந்து சூதாட்டம் அப்படிங்கும்போது இன்றைய காலத்தில் எல்லாம் மொபைல் ஆப்ஸ் தான். குறிப்பாக ரம்மி சர்க்கிளு, ட்ரீம் லெவன்ஸு அந்த மாதிரி சொல்லிட்டு நம்முடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சூதாட்டத்தின் அடிப்படையில் நம்ம ப்ரெடிக்ஷன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறலாம் இன்றைக்கி கன்னிராசிக்கு அந்தளவுக்கு ஒத்து வராது. ஏன்னா புதன் பகவான் இங்கே சரியில்லாத அமைப்பில் இருக்கிறனால பல பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இன்றைய நாளில் வந்து யாருமே ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு அதில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணுறதுல கொஞ்சம் உங்களுக்கு லாபம் குறைவாக இருக்கும். ஸோ பார்த்து நிதானமாக கன்னிராசிக்காரங்க செய்யுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது. சரிங்களா? அதே நேரத்தில் அமாவாசை நெருங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில பேருக்கு மது மாது சூதுன்னு சொல்லக்கூடிய போதை வஸ்துக்கள் மேலே சில பேருக்கு அதிகமான நாட்டம் வரக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நல்லவராக இருக்கவங்க கூட ஏதாவது வகையில் சலனப்படக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால் வந்து யார்கிட்ட நீங்கள் நெருங்கி பழகுறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒருத்தர் விஷயத்தை கெடுக்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வாங்கி கொடுத்தா தான் நம்ம கெட்டு போவோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. இந்த நாளில் வந்து உங்களுடைய பணம் வந்து அதிகமாக செலவாக போகுது. அதாவது சுககாரிய விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு பண்ணுங்கிற அமைப்பு இன்றைக்கு வந்துட்டுருக்கு. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா சுபகாரிய விஷயங்கள் எந்த ஒரு தடைகளும் இல்லை. திருமணத்திற்காக பெண் பார்க்க போகிறது, அப்புறம் வந்து நல்ல வரன் பார்க்கறது, வரன் பார்த்த பிறகு பெண் வீட்டாரோட மாப்பிள்ளை வீட்டாரோட பேசி பழக்கங்கள் ஏற்படுத்துறது, எல்லா அமைப்புமே இன்றைக்கு நல்லா இருக்கும். அதே போல் பூமி பூஜை போடுறதுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்றைய நாள் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வெளியூர்லேருந்து உங்களுக்கு வேண்டிய சொந்தக்காரங்க யாராவது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அவர்கள் மூலமான ஏதாவது வந்து செய்தி உங்களுக்கு வந்து சேரும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க பண விஷயத்தில். அதே போல் யாருக்காவது கடன் கொடுக்க போகிறீங்கன்னா அவங்களோட தகுதி அறிந்து கடன் கொடுங்க. சரிங்களா? அதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் வரப்போகுது. அதாவது ஒரு நெருங்கிய நண்பர் திடீர்னு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, நீ வந்து ஜாமீன் கொடு அல்லது பணம் கொடு, அந்த மாதிரி ஏதாவது வகையில் உங்களை இக்கட்டான சூழலில் உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருப்பார். கொடுக்கலினாலும் பல தடவை அவர் உதவி பண்ணியிருப்பார், கொடுக்கலனாலும் தப்பாக நினச்சிக்குவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து சில இக்கட்டான சூழல்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை வந்து நீங்கள் நாசுக்காக புரிய வச்சு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கணும். அதே போல் சொந்தக்காரங்க யாராவது வந்து உங்களுக்கு உதவிகள் கேட்டாலும் கூட இன்றைய நாள் வந்து பாத்திரம் மருந்து பிச்சை இடுதல் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இன்றைய நாள் நீங்கள் இறை வழிபாட்டை தவறாமல் கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா நாளுமே நல்ல நாளாக அமையும். நன்றி.